மனிதர்களுக்கு முன்பாக நின்றார்கள். ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். அக்கினி நதி அவருடைய சமூகத்திலிருந்து ஓடிற்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அக்கினி நதி உருவாகிற இடம் கர்த்தருடைய சிங்காசனம். இல்லையா சொல்லுங்களேன். அதை உணர்ந்தவங்க தான் இன்னைக்கு ஆண்டவரோட அபிஷேகத்துக்குள்ள அந்த அக்னிக்குள்ள வராங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். யோவான் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்தேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் அக்னினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உனக்கு புரியணும் ஒரு காரியம், உன் மேல இறங்குற அந்த தேவ அக்னியானது அது பரலோகத்துல இருந்த சிங்காசனத்திலிருந்து உன் மேல் ஊற்றப்படுகிற ஒரு அக்னி. பரலோகத்துல இருக்கிற சிங்காசனத்திலிருந்து உன் மேல் இறங்குகிற அக்னி, அது கர்த்தருடைய நதி. ஆமென் சொல்லுங்களேன். நதி எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க.